இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வாதம் 84ல் கண்டக அவதானம். கண்டக அவதானம் அப்படிங்கிற ஒரு நோயை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்துச்சுன்னா, அதாவது பெண்களுக்கு, கர்ப்பமாக இருக்கிற பெண்களுக்கு, கர்ப்பமாக இருந்து குழந்த பிறந்த உடனே பச்சை உடம்புல வந்து வலிப்பு வந்துடும். மூக்கில் இருந்து புருவம் வரைக்கும் வலிப்பு உண்டாகும். வலிப்பு எங்கே வருது பாருங்கள், மூக்கிலேருந்து கண் வரைக்கும் புருவம் வரைக்கும் வலிப்பு உண்டாகுது. நாக்கோட உள்நாக்கும் பல்லும் சேர்ந்து வலி உண்டாகும். உள்நாக்கு, நாக்கு, பல்லோடு சேர்ந்து கடுப்பு உண்டாகும், வலி உண்டாகும். பெண்கள் பிறந்ததுக்கு அப்புறமா வரக்கூடிய நோய்களில் இது ஒன்று. இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து அந்த நோய்க்கு பேர் வந்து கண்டக அவதானம் அப்படின்னு சொல்லுவாங்க. நன்றி.